இந்த கூட்டமைப்பில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல் இருக்கக்கூடிய சிறு குறு அமைப்புகள் இணைந்து இந்த மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக ஏழு முறை நாங்கள் போராட்டம் நடத்தி ஓரளவுக்குத்தான் எங்களுக்கு அதில் பிரயோஜனம் கிடைத்தது. ஆகவே வேறு வழி இல்லாமல் இன்றைய தினம் தொழில் முனைவோர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் தெருக்களில் நின்று மனித சங்கிலி போராட்டத்தின் மூலம் நாங்கள் முதல்வரின் கவனத்தை ஈர்க்க இந்த போராட்டத்தை சென்னையில் உள்ள பல்வேறு சிறு குறு தொழில் அமைப்புகளை சேர்ந்த அனைவரும் இணைந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நிலை கட்டணம் முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்ததை கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ரூபாய் என நானூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி இருப்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு அதை முப்பத்தஞ்சு ரூபாய் என்பதை ஐம்பது சதவீதம் உயர்த்தி ஐம்பது ரூபாய் என்று வைத்தால் கூட பரவாயில்லை, அதற்கு மேல் வைத்தால் எங்களால் தொழில் செய்ய முடியாது. இதை போலவே பீக் அவர் கட்டணம், இந்த பீக் அவர் கட்டணம் என்பது இந்த காலத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. மின்மிகை மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. மேலும் காலை ஆறு டு பத்து, மாலை ஆறு டு பத்து சிறு குறு நிறுவனங்கள் பெரிய அளவில் பெரும்பாலான நிறுவனங்கள் ஓடுவதில்லை. ஆகவே இந்த பீக் அவர் கட்டணத்தை முழுமையாக நீக்க வேண்டும். அது அல்லாமல் இயற்கையின் வரமாக கிடைக்கும் சூரிய ஒளிக்கு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று போடுவது மிக மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். மத்திய அரசு மரபுசாரா எரிசக்தி எதுக்குமே எந்த விதத்திலுமே கட்டணம் மாநிலங்கள் வசூலிக்க கூடாது என்று இருக்கும் பொழுது தமிழக அரசு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று போட்டிருப்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஆகவே இயற்கையின் கொடுக்கக்கூடிய வரத்தை நம்பி நாங்கள் இந்த மின் கட்டண பாதிப்பிலிருந்து விடுபட சூரிய ஒளி மின்சாரத்தை உபயோகிக்கும் பொழுது அதற்கு எந்த விதமான சார்ஜும் வசூலிக்க கூடாது என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை மிகவும் பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இன்ஃபிளேஷனுக்கு தகுந்தாற்போல், பணவீக்கத்துக்கு தகுந்தாற்போல் வருஷத்துக்கு வருஷம் கரண்ட் சார்ஜை உயர்த்துவோம் என்று கூறுகிறார்கள். அதுவும் எங்களால் தாழ முடியாது. இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அவர் பதவிக்கு வரும் முன்பு எத்தனையோ முறை சிறு குறு தொழில்களின் பிரச்சனையை பேசியிருக்கிறார். அவருக்கு நன்கு தெரியும் எங்களுடைய பிரச்சனைகள். புத்தாண்டு பரிசாக சிறு குறு தொழில்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நாங்கள் கேட்கும் கோரிக்கையில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு எங்களுக்கு உரிய தீர்வு கொடுப்பார் என்று நிச்சயமாக நம்புகிறோம்.